அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21/1/2025 தை மாதத்தின் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. தை செவ்வாயில் காலை உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த இரண்டு பொருளையும் ஒன்றாக கலந்து தூவினால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும், வறுமை நீங்கும், பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது, கர்ம வினையின் பாதிப்பு குறையும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பறவை, எறும்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா பசு, மீன், ஆதரவற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உணவளிக்கும் போது அன்று செய்யக்கூடிய வழிபாட்டுடைய பலன் உடனடியாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா வழிபாட்டின் பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கர்ம வினையோட வீரியம் குறையணும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் உங்கள் கர்ம வினை, அதாவது இவர்களுக்கெல்லாம் உணவளிப்பது உங்கள் கர்ம வினையை கண்டிப்பாக குறைச்சி நீங்கள் வழிபடுறதுக்கான பலனை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இன்றைய நாளில் இரவில் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியானது தங்குது. அஷ்டமி அப்படிங்கிறது பைரவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். பைரவருக்குரிய ஒரு உகந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. 3 மிளகுகள் எடுத்துக்கோங்க, சிட்டிகை மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பொருளையும் மிளகை வந்து நல்லா நுணுக்கி தூள் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் தூளோட மிளகை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வெத்தலை மேலே வச்சு உங்கள் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் நின்றுட்டு வீட்டை பார்க்க அதை நீங்கள் தூவி விடுங்க அல்லது ஊதி விடுங்க. இந்த மஞ்சளும் மிளகும் உங்கள் வீட்டு நிலைவாசலை சுற்றி நிறைஞ்சு இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே தீய செய்வினை பாதிப்புகள், கந்திஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக அண்டாது. தை செவ்வாய் காலையிலும் இதை செய்யலாம், தை செவ்வாய் இரவிலும் செய்யலாம். இந்த ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு எப்போ சாத்தியமோ அப்போ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.